நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் வார ராசி பலன்கள் பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம் வாங்க. இந்த வாரம் முழுவதும் வளர்பிறை நாட்களே. மகர ராசி காலபுருஷனுக்கு பத்தாவது ராசி. உத்திராடம் இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டு பாதங்கள் உள்ளடக்கியது. சனி பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது சனி பகவான் தனது இன்னொரு வீடான கும்பத்தில் ஆட்சி பீடத்தில் இருக்கிறார். எந்த ஒரு ராசிக்கும் ராசிநாதன் வந்து அமர்ந்தால் கொண்டாட்டம். ஆனால் இந்த மகர கும்ப ராசிகளுக்கு ராசிநாதன் வந்து அமர்ந்தால் கொண்டாட்டமும் இருக்குது, திண்டாட்டமும் இருக்குது. இந்த வார கிரகங்கள் இந்த ராசிக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக இருக்குமா இல்லை சுமாராக தான் இருக்குமா? ஏழரை சனி நடக்குது அப்படின்னு நினைப்பீங்க. அதுதான் இல்லை, ஏழரை சனி நடக்குது, பட் மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக மிக சிறப்பாக இருக்கிறது. குறிப்பாக ஐந்தில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காது. ஸ்தான பலம் மட்டுமல்ல, பார்வை பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அங்கிருந்து ஒன்பதாம் இடம் பதினோராம் இடம் ராசியை பார்ப்பதால் இந்த வார மகர ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு அற்புதமாக இருக்குமா? அற்புதமாக இருக்கும். என்னதான் ஏழரை சனி நடந்தாலும் ஒரு தெளிவில்லாத சூழல் இருந்தாலும் இந்த குரு பார்க்க கோடி நன்மை. தெளிவான சிந்தனை, செயல்கள், எண்ணங்கள் ஏற்பட்டு உங்களுடைய வேலையிலையும் சரி இல்லை தொழிலையோ இன்வால்மெண்ட்டோடு வேலை பார்க்கக்கூடிய ஒரு சூழல். சரி, அடுத்தது இந்த சனி பகவான் இருக்கார், ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னும் பொழுது குடும்பத்தில் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். குடும்பத்தில் பிரச்சனை வரும், குடும்பத்தில் விரயங்கள் வரும். இப்போது இதை சரி பண்ணுறதுக்கு, அதாவது இந்த ச சனிக்கு பிரீத்தி பண்ணணும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனமை தருள்வாய், சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த சுலோகத்தை சொல்லுங்க. சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் இட்டு வாருங்கள். உங்களுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும்.
இந்த ஏழரை சனி மகர கும்பராசி அன்பர்களுக்கு சனி பகவான் இந்த ஏழரை சனிக்கு ஒன்றும் தீய பலனை பெருசாக தரமாட்டார். உண்மையாக உழைக்கக்கூடியவர்கள் நீங்கள். அதனால் உங்களை பொறுத்தவரையிலையும் டென்ஷன் இருக்கும், பரபரப்பு இருக்கும். அதுவும் முதல் பத்தொம்போது, அதாவது முதல் ரவுண்டு நடக்கிறாங்க நடக்குது பாருங்கள், பத்தொம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்களுக்கு தான் கொஞ்சம் சிரமம் அதிகமாக இருக்கும். படிப்பில் கவனம் இருக்காது. மற்றபடி ரெண்டாவது சுற்று, அதாவது ரெண்டாவது ரவுண்டு ஏழரை வரு வர்றவங்களுக்கு இதுதான் வாழ்க்கை, இதுதான் பயணம், இதுதான் பாதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நல்ல வழியை காட்டிட்டு போவார் இந்த சனி பகவான். உங்களை பொறுத்த வரலையும் பார்த்தீங்கன்னா பொருளாதார மேன்மை இருக்கும். ஏன்னா ரெண்டாம் இடத்துல, அதாவது சனி பகவான் மறுபடியும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு இருபத்தி ஏழு வருஷம் ஆகுங்க. அப்போது ஒரு ராசிநாதன் ராசியிலேயோ தன்னுடைய ரெண்டாவது வீட்லேயோ வந்து அமருகிறார் என்று சொன்னால் நல்லது தானே செய்வார். குடும்பத்தை அமைச்சு கொடுப்பார், குடும்ப மேன்மை இருக்கும், பொருளாதாரத்தை அமைச்சு கொடுப்பார். இப்படி பல நல் வழிகளை தேடித்தரக்கூடிய ஒரு காலகட்டம். இருந்தாலும் ரெண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் சனி இருப்பதால் பொருளாதார மேன்மை இருந்தாலும் கொடுக்கல் வாங்கல் வேண்டாம், கொடுக்க வச்சுக்க வேண்டாம். அதே நேரத்தில் குடும்ப ஒற்றுமை பேணி காக்க வேண்டும். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் கொஞ்சம் மனஸ்தாபமாக சண்டை சச்சரவு இருந்தாலும் விட்டு கொடுத்து போனீங்கன்னா தான் கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, மற்ற குடும்ப உறுப்பினர்களாக இருந்தாலும் யாராவது ஒருத்தர் அவங்க பங்குக்கு மல்லு கட்டி சண்டைக்கு நின்னாலும் நீங்கள் விட்டு கொடுத்து போனீங்கன்னா ஓரளவுக்கு பிரச்சனைகள் சமாளிக்கப்படும். மற்றபடி மூணாம் இடம் உபஜயஸ்தானத்தில் இந்த ராகு பகவான் அமர்ந்திருப்பது என்பது மாபெரும் சிறப்பு. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ராகு மூணில் இருக்கார் அப்படின்னா சூப்பர். அதாவது உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். அதுலேயும் குறிப்பாக தொழிலில் வந்து நீங்கள் பெரிய லெவலில் ரீச் பண்ணலாம், நல்லா சம்பாத்தியம் பண்ணலாம். இப்போ நூறுரூபா தேவை க வருமானம் வந்தால் போதும்னு நினச்சா நூறுரூபா கட்டே கிடைக்கும் அப்படின்னு சொல்லணும். அந்த அளவுக்கு ராகு பகவான் சொந்த தொழிலாகட்டும் உத்தியோகத்திலாகட்டும் நல்ல ஒரு மேன்மையான பலன்களை வாரி வழங்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிறார். வெளிநாட்டு சந்தர்ப்பம், வெளிநாடு போய் சம்பாதிக்கணுன்றவங்களுக்கும் நல்ல நல்லதே நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு. நாலாம் இடத்தில் செவ்வாய் இருக்கிறார். வீடு வாங்க, மனை வாங்க, தோட்டம் வாங்க, துறவு வாங்க, வீடு கட்ட உங்களுக்கு இது நாலாம் இடத்தில் செவ்வாய் இருப்பதால் ஒரு ஏற்றதான ஒரு சரியான ஒரு சந்தர்ப்பம் இருந்தாலும் சனி பார்வையில் இருப்பதால் கொஞ்சம் அதிக சிரமம் இருக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து, அதாவது உங்கள் டாக்குமெண்ட்ஸ்லாம் ப பேரண்ட் டாக்குமெண்ட்ஸ்லாம் பார்த்து வாங்கணும். ப பேசும்போது பார்த்து பேசணும். மற்றபடி அஞ்சில் குரு கெஞ்சினாலும் கிடைக்காதும்பாங்க. குலதெய்வத்தின் அனுகிரகத்தாலும் இஷ்ட தெய்வத்தின் ஆசீர்வாதத்தாலும் நீங்கள் இந்த வாரம் சாதிக்க போகிறீங்க. குரு பார்வை கோடி நன்மை. ஒன்பதாம் இடத்தை குரு பார்க்கிறார். அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வரப்போகிறது. உங்களை பொறுத்தவரையிலும் ஸ்பிரிச்சுவல் நாட்டம், அதாவது ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். ஆலய வழிபாடுகள் செய்வீர்கள், நன்கொடைகள் வழங்கி மகிழ்வீர்கள், தான தர்மங்கள் செய்வீர்கள். இல்லை ஒரு சிலர் வந்து ஆன்மீக பயணம் இன்ப சுற்றுலான்ற பேர்லையாவது வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் கைகூடி வரும். உயர்கல்விக்கு போவீங்க. ஒரு சில இளைஞர்கள் உயர்கல்விக்காக கூட செல்ல வேண்டிய சூழல் வரலாம். மற்றபடி பதினோராம் இடம் சிறப்பாக இருக்குது, ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்குன்னா அப்போ தொழில் நன்றாக இருக்கும். தொழில் நல்லா இருந்தால் தானேங்க லாபம் நல்லா வரும். அப்போ ஒன்பதாம் இடம் சிறப்பாக இருக்குன்னா தொழிலில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க. தொழில் நல்லா அபிவிருத்தி ஆகக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது பிரான்ச்சு எக்ஸ்ட்ரா இன்னொரு பிரான்ச்சு கூட ஓப்பன் பண்ணலாம், இல்லை தொழிலை விரிவாக்கம் செய்யலாம். எது செய்தீர்கள் என்று சொன்னாலும் இன்புட்டு கடன் வாங்கி தொழிலில் போட்டீங்க, எவ்வளோக்கு எவ்வளோ போடுறீங்க அவ்வளோக்கு எவ்வளோ வருமானம் வரும். சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு சொன்னால் பதினோராம் இடம் அப்படின்னும் பொழுது சிறப்பாக இருக்கிறது. பதினொன்று, அதாவது முதல் திருமணம் முறிவு ஏற்பட்டு ரெண்டாவது திருமணத்திற்காக காத்திருப்பவர்களுக்கு கூட நல்ல தகவல் வரும். சட்டுப்புட்டுன்னு மேரேஜ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் கிடைக்கும். மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த மகர ராசிக்கு பன்னெண்டு பதிமூணு பதினாலு சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் எச்சரிக்கையோடு இருங்க. இந்த மூணு நாளும் சந்திராஷ்டமம்னு சொல்லிக்கங்க. சொந்த வண்டி வாகனங்களில் செல்லாதீர்கள். இரவு பிரயாணத்தை தவிர்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இந்த மகர ராசி அன்பர்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப்போகிறது.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.